ஒரு நாட்டுல ஒரு அரசன் இருந்தான். அவனுக்கு பாதுகாவலனா ஒரு வேலைக்காரனையும் வச்சிருந்தான்.
அரசே, உங்களுக்கு சாப்பாடு ஏதாவது எடுத்துட்டு வரவா அரசே? இன்னும் நீங்க காலையில சாப்பிடவே இல்லை. எடுத்துட்டு வரவா அரசே? இல்லப்பா பாரி, நான் போய் முத குளிச்சுட்டு வரேன். நீ அது வரைக்கும் பொறுமையா இரு. குளியல் அறையில வந்து எனக்கு ஏதாவது உதவி பண்ணு, சரியா? வா. சரிங்க அரசே, வாங்க போலாம்.
ராஜாவும் அங்க முன்னாடி இருந்த கண்ணாடியில போய் தன்னோட முகத்தை பார்த்துட்டு போய் குளிக்க போனாரு. அங்க நின்ன அந்த வேலைக்காரனுக்கு ஒரே குழப்பமா இருந்தது. எப்ப பார்த்தாலும் ராஜா மட்டும் அந்த கண்ணாடி பார்க்கறாரு, மத்தவங்கள பார்க்க விட மாட்டாருன்ற அந்த எண்ணம் அவர் மனசுல குழப்பமாவே இருந்தது. அவர் போய் பார்த்தரலாமான்னு பக்கத்துல போறப்ப ஒரு மனசுக்குள்ள சின்ன வருத்தம் இருக்கும். எங்க அதை பார்க்கறத ராஜா பார்த்துட்டா நம்ம எதுவும் தப்பா நினைச்சுக்குவாருன்ட்டு அவன் பார்க்காமயே போயிருவான்.
ஒரு தடவையாவது இந்த கண்ணாடியை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா ராஜா பார்த்தா தப்பாயிரும். வேணாம், நம்ம போயிடலாம்.
அந்த அரண்மனையில சபை நடந்துகிட்டு இருந்தது. அந்த வேலைக்காரனும் அங்க நின்னு பார்த்துட்டு இருந்தான். ராஜா பேசுறதெல்லாம் உன்னிப்பா கேட்டுட்டு இருந்தான். அப்பதான் அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. ராஜா இங்கே தானே இருக்காரு, அவர் ரூம்ல போய் எப்படியாச்சும் அந்த கண்ணாடிய நம்ம பார்த்தரணுன்ட்டு கிளம்பிட்டான். அவனும் அந்த கண்ணாடி முன்னாடி போய் நின்று அந்த கண்ணாடியை பார்த்தான். ஆனா அது அவன் உருவம் தெரியல.
அதுல யாரோ ராஜாவை வேகமா பிடிச்சு தள்ளுற மாதிரி ஒரு காட்சி ஓடிக்கிட்டு இருந்தது. அதுல அவன் முகம் தெரியல. ஐயோ, என்ன அது? ராஜாவை யாரோ பிடிச்சி தள்ளுற மாதிரி வருது. இனி ராஜாவை தனியா நான் விடவே மாட்டேன். இது நடந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. எங்க போனாலும் இனிமேல் ராஜா கூட நானும் போயே தீரணும். பாரி, நான் ஒரு வேலையா பக்கத்து தேசம் வரைக்கும் போக வேண்டியது இருக்கு. நான் வர வரைக்கும் நீ அரண்மனையை பத்திரமா பார்த்துக்கோ, சரியா? நான் கிளம்பணும். இல்ல அரசே, நீங்க எங்க போனாலும் நான் உங்க கூட தான் வருவேன். உங்களுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எங்க போனாலும் நானும் கூட வருவேன் அரசே. கட்டாயம் என்னை கூட்டிட்டு போங்க. பாரி, நீயும் அங்க வந்துட்டா அரண்மனையை யாரு பார்த்துக்குவா? நீ இங்கேயே இரு, நாங்க போயிட்டு வந்துடுறோம், சரியா? இல்ல அரசே, நீங்க என்னை கட்டாயம் கூட்டிட்டு போய் தான் ஆகணும். இல்லைன்னா எனக்கு மனசு கஷ்டமா இருக்கும், உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு.
அரசனும் அவனை அங்கிருந்து கூட்டிட்டு போனான். தன் கூடவே போனான் அவன்.
அப்படியே சில நாட்கள் போச்சு. அரசு காட்டுக்குள்ள போற நாளும் வந்துச்சு.
பாரி, நான் வேட்டைக்கு கிளம்புறேன். என்னோட கத்தி எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சிட்டியா? நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்பவே வேட்டைக்கு கிளம்ப போறேன். அதெல்லாம் நான் எப்பவோ தயார் பண்ணி வச்சிட்டேன் அரசே. அரசே, நானும் உங்க கூட வேட்டைக்கு வரவா? எனக்கும் உங்க கூட வரணும்னு ஆசையா இருக்கு அரசே. சரி பாரி, வா போலாம். எல்லா ஆயுதங்களையும் எடுத்துட்டு கிளம்பு
அப்படின்னு எல்லாரும் காட்டுக்கு புறப்பட்டாங்க.
அந்த வேலைக்காரன் கண்ணாடியில பார்த்தது நடந்துருமோன்ற பயத்திலே முழிச்சுக்கிட்டே காட்டுக்கு போனான். அவனோட ஆள் மனசுல ஃபுல்லா பயத்தோடயே போனான். ராஜா அங்க போய் வேட்டையாடிக்கிட்டு இருந்தாரு. அப்போ திடீர்னு ஒரு குரல் கேட்டுச்சு.
ஐயோ ராஜா, அங்க இருந்து நகருங்க ராஜா.
அப்படின்னு ராஜாவை தள்ளி விட்டான்.
அப்போ பெரிய மரக்கட்டை கீழே விழுந்துச்சு. ஐயோ ராஜா, எந்திரிங்க ராஜா. அட, யாருப்பா என்னைய தள்ளி விட்டது? நல்ல வேளை என் உயிரை நீ காப்பாத்திட்டப்பா. நீ மட்டும் தள்ளி விடலைனா நான் இந்நேரம் என்ன ஆயிருப்பேனே தெரியாதுப்பா.
பரவாயில்ல அரசே, தூரத்துல இருந்து பாத்துட்டு இருந்தேன்னா இந்த மரக்கட்டை தொடுத்துக்கிட்டு நின்னுட்டு இருந்துச்சு. நீங்க வேற இந்த இடத்துல நின்னுட்டு இருந்தீங்க. அதான் வேகமா ஓடி வந்தேன் அங்க இருந்து. எப்படியோ உங்களை நான் காப்பாத்திட்டேன், அது போதும் அரசு எனக்கு.
அப்போ அந்த வேலைக்காரன் தனக்கு நடந்த எல்லாத்தையுமே அந்த அரசன்ட்ட சொன்னான். அந்த கண்ணாடி பத்தின விஷயம் எல்லாத்தையும் அரசன்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். நீ பார்க்குற எல்லாத்தையுமே தப்பா நினைக்க கூடாது. நீ எல்லாத்தையும் ஒரே கோணத்துல பார்த்தா எல்லாமே தப்பா தான் தெரியும். சில நல்ல விஷயமும் நடக்கும். அத பல கோணத்துல யோசிக்க கத்துக்க, சரியா?
எல்லாத்தையும் ஒரே கோணத்துல எப்பவும் நம்ம பார்க்க கூடாது, சரியா?